அனைவருக்கும் வணக்கம். வெற்றியை தேடிக் கொண்டிருக்கும் பயிற்சி மாணவர்களுக்கு வெற்றியை தேடி பயிற்சி மையம் சார்பாக எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் நம்ம 2-3 வீடியோ போட்டிருந்தோம். அது போக நம்ம இந்த 2025ஆம் ஆண்டு போலீஸ் படிக்கிற மாணவர்களுக்கு வந்து நம்ம ஃப்ரீயாக கடையநல்லூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி எதிர்ப்புறம் வஉசி தெருவில் வச்சு ஃப்ரீயாக கோச்சிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். போலீஸ் பண்ண பசங்களுக்கு எக்ஸாம் எப்படி ஒரு தேர்வை எதிர்கொள்ள, 40 நாள் இருக்க இந்த தேர்வை எப்படி அவங்களால ஒரு காலேஜ் படிக்கிற ஒரு மாணவனால் எப்படி கிளியர் பண்ண முடியும், இந்த மாதிரி விஷயங்களை அவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அது போக ஃப்ரீயாக நல்லா நிறைய மாணவர்கள் நம்மகிட்ட படிச்சுட்டு இருக்காங்க. ஒரு 20க்கு மேற்பட்ட மாணவர்கள் மாணவி படிச்சுட்டு இருக்காங்க. ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ ஏன் அப்படின்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதிர்ஷ்டம் அப்படின்னு நம்ம எழுதியிருக்கோம். அதிர்ஷ்டம் அப்படின்னா என்ன? வாழ்க்கையில் தோண்டு போய் கடைசி முனையில் நிற்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு லைஃப் டைம் வாழ்க்கை அவனுக்கு ஒரு விஷயத்தை மாற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் அதிர்ஷ்டம். அந்த மாதிரி அதிர்ஷ்டங்கள் வந்து நமக்கு பிரபலமாக தெரிஞ்சிருக்கும். JK Rowling இவர் யார் அப்படின்னா தெரிஞ்சாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இவர் பெரிய நாவல் புத்தகங்கள்லாம் எழுதிட்டு இருக்காரு. ஒவ்வொரு முறையும் புத்தகம் எழுதி அந்த புத்தகத்தில் நெகட்டிவ் கமெண்ட் வருது, நிறைய ஃபெயிலியரை சந்திக்காரு. ஒரு கட்டத்தில் இவர் வந்து ஒரு பிரபலமான ஒரு புத்தகங்கள் எழுதுறாரு. இவர் தான் ஹாரி பாட்டர். அந்த புத்தகத்தை எழுதி உலக புகழ்பெற்ற எழுத்தாளராக அடைந்தார். இது எப்பவும் பல வருடங்களுக்கு பிறகு. நம்ம ஒவ்வொரு முறையும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்மளோட முயற்சி தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். சரி, வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சிட்டோம், இதோட போதும் நிறுத்திடுவோம், நம்மளும் ஒவ்வொரு முறையும் எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கோம், வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரத்தில் மறுபடியும் ஒரு முறை நீ ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். எனக்கு தெரிந்த ஒரு நபர் இருக்கார், நல்ல பிரபலமாக. நான் 2017ஆம் ஆண்டு போலீஸ் போகும்போது அவர் வந்து போலீஸ் ஃபாரின் போயிட்டார். அன்றைக்கி எழுதலை. அடுத்த முறை எழுதினாரு, ஃபெயில் ஆகிட்டார். ஒவ்வொரு முறையுமே ஜஸ்ட்டு ஃபைனல் வரையும் போவார். ஒரு அரை மார்க் 2 மார்க்கில் ஒரு அரை மார்க்கில் போய்கிட்டே இருந்துச்சு. கடைசி செலெக்ஷன் அவருக்கு. அந்த ஊரே நினச்சிருச்சு, 5 தடவை எழுதிட்டாரு போலீஸ் எக்ஸாம் ஃபெயில் ஆகிட்டாரா முடியலை அப்படின்னு. மறுபடியும் ஒரு தடவை போலீஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணார், போலீஸ் ஆகிட்டார் கடைசி எக்ஸாமில். இப்போ எஸ்ஐ எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கார், எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ணுவார். ஏன் அப்படி சொல்லுவோம் அப்படின்னா, மூங்கில் மரம் முதல் 5 வருடங்களுக்கு கீழானிக்க வளரும், மேலே வளரவே வளராது. அடுத்த 5 வருஷம் கழிச்சு மேலே அதுவே அதிக வேகமாக வளரும். அந்த மாதிரி நம்மளோட முயற்சியை நம்ம போட்டுக்கிட்டே இருக்கணும். தொழிலாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், எஜுகேஷனாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று. ஆனால் இந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு நம்மளோட கல்வியை பொறுத்த வரைக்கும் எது ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, வேலைக்கு படிக்கக்கூடிய பசங்களுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏதோ ஒரு சின்ன சின்ன தவறுகள் அவங்க திருத்தி திருத்தி பண்ணாலும் கிடைக்கவே கிடைக்காது. அப்படி கிடைக்கவே முடியலை, ஓகே நம்மளால் கவர்மெண்ட் வேலைக்கு போக முடியலை அப்படின்னு வெக்ஸ் ஆகிடக்கூடாது. ஏன் ஹர்டன் ஜாண்டர் சாண்டர் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா, இவர் ஒரு பிரபலமான ஒரு உணவகத்தை நடத்திட்டு இருக்காரு.
அது பிரபலமான பிறகு உணவகம். ஒரு ஹோட்டல் நடத்திட்டு இருக்காரு, ஹோட்டல் ஓடவே இல்லை, போய்கிட்டே இருக்கு. மினிமம் ஒரு ஹோட்டல் நல்லா ஓடலை, எத்தனை வயசு வரை பார்க்க முடியும்? இவருக்கு வயசு 60 வயசு ஆயிடுச்சு. 60 வயசுலையும் ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருக்காரு, ஹோட்டல் ஓடலை. 60 வயசுக்கு அப்புறம் இன்னைக்கு உலக புகழ்பெற்ற கேஎஃப்சி சிக்கன் எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கீங்க. கேஎஃப்சி சிக்கனோட ஃபவுண்டர் இவர் தான். 60 வயசுக்கு அப்புறம் தான் கேஎஃப்சி சிக்கன் பிரபலமானுச்சு. ஏன் நமக்கு தெரிஞ்ச ஒரு இப்போ யூடியூப் இன்ஸ்டா பிரபலமாக இருக்க கூமாப்பட்டி தங்கப்பாண்டியனை பாருங்க. இந்த மாதிரி வாழ்க்கை நமக்கு எப்படினாலும் மாற்றி கொடுக்கும். இதே ஒரு கல்வி படிக்க பையனுக்கு எப்படி மாற்றி தரும் அப்படின்னா, அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் இந்த அதிர்ஷ்டம் அப்படின்னு ஒரு சீரியஸ் நம்ம பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா, நார்மலாக பிசிக்கு அப்ளை பண்ணக்கு 26+ ஒரு 26 வயசுக்குள்ளே பிசி எக்ஸாம் எழுதலாம். ஒரு கம்யூனிட்டி ரேஞ்சு பார்த்தா ஒரு 28 31ன்னு போகும். இதை தாண்டி அவனால் அந்த பிசி எக்ஸாம் எழுத முடியாது. அப்போ அவனுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அவன் யோசிச்சுட்டு இருப்பான். நம்ம சேனலை உங்களுக்கு தெரிஞ்சவங்க போலீஸுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க, போலீஸோ ஆர்மி எஸ்எஸ்சி அரசு வேலைக்கு உழைச்சிட்டு இருக்கவங்க, எந்த ஃபீல்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சாட்டன் முடிச்சிருப்பாங்க, ஏதோ ஒரு எப்படி போகணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு துறையை தேர்ந்தெடுத்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு போதும் அப்படின்னு ஒரு எண்டு கார்டு போட்டிருப்பாங்க. இதுக்கு மேலே நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலையில் நம்ம இன்ஸ்டியூட்டில் இந்த அதிர்ஷ்டம்னு ஒரு டெஸ்ட் சீரீஸில் வீடியோ போடுவோம். அந்த வீடியோ எப்படின்னா வாரத்தில் ஒரு 2-3 வீடியோ போடலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். என்னென்ன எக்ஸாம் இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்னென்ன எக்ஸாம் இருக்குது, இந்த எக்ஸாமை எப்படி அப்ளை பண்ணுது, என்ன சிலபஸ், இதை எப்படி படித்தா பாஸ் பண்ணுது, இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோவில் ஃபுல் டீட்டெயில் சொல்லுவோம். இது ஏன் அப்படின்னா, தோண்டு போயிருக்க பையனை மறுபடியும் ஒரு உசுப்பேத்தி அவனை வெற்றியை சந்திக்க வைக்கிறதுக்காக தான் போடுறோம். இதில் நம்ம ஃபஸ்ட்டாக இன்னைக்கு போட போகிறது டெல்லி போலீஸு கான்ஸ்டபிள். ஆல்ரெடி நான் என் வாட்ஸ்அப் குரூப்பில் நிறையா 2 நாளைக்கு முன்னாடியே போட்டிருந்தேன், பசங்களுக்கு சொல்லியிருந்தேன். டெல்லி போலீஸை பற்றி ஃபஸ்ட்டு சீரியஸாக நம்ம வீடியோவில் போடுவோம். இதுக்கு அப்புறமா நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் டெல்லி போலீஸ். அதான் நம்மளோட ஃபஸ்ட்டு வீடியோ, அதிர்ஷ்டத்தோட ஃபஸ்ட்டு வீடியோ. ஏன் அப்படின்னா டெல்லி போலீஸ் நீங்கள் அப்ளை பண்ணலாம். மோட்டார் ஹெவி லைசன்ஸ் வச்சு 12ஆம் முடிச்சிருந்த ஒரு நபர் வந்து 30 வயசு 33 வயசு வரை நம்ம டெல்லி போலீஸ் அப்ளை பண்ணலாம். 40 வயசு வரை கூட டெல்லி போலீஸ் அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி சொல்லப்போனால் டிஏ ஆர்மின்னு ஒன்று இருக்குது. டிஏ ஆர்மி வந்து ஆர்மிக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. ஆனால் ஆர்மி செலெக்ஷன் முடிஞ்சிருக்கு 28 வயசு, 42 வயசு வரை ஆர்மி போகலாம். டிஏ ஆர்மி ஓப்பன் செலெக்ஷன் யாருனாலும் அட்டன் பண்ணி போகலாம். இந்த மாதிரி இது பிரபலமாக உங்களுக்கு தெரிஞ்சது, தெரியாத விஷயங்களை உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்காகத்தான் இந்த அதிர்ஷ்டம் அப்படின்னு ஒரு சீரியஸாக நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். நம்மளோட வீடியோ வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது போக உங்கள் தெரிஞ்ச நண்பர்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நிறைய நபருக்கு போய் சேரட்டும். நம்ம மூலியமாக ஒருத்தர் ஒரு வாழ்க்கையில் கஷ்டப்படுறவங்க தான் கவர்மெண்ட் வேலைக்கு போக ஆசைப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு போய் சேரட்டும் என்று நம்ம அகாடமி சார்பாக ஏதோ பண்ண முடிஞ்ச, நம்மளால் பண்ண முடிஞ்ச பண்ணிகிட்டு இருக்கோம். இது போக நம்ம அகாடமியில் வந்து போலீஸ்க்கு வந்து ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம், யாருனாலும் வாங்க அப்படின்னு. இந்த 40 நாள் எப்படி கிளியர் பண்ணுங்க. அது போக எஸ்எஸ்சிக்கு ஜிடி எக்ஸாமுக்காக நம்ம புக்கு ரெடி பண்ணி புக்கு போட்டிருக்கோம். அது போக ஸ்டாஃப் வச்சு ஹாஸ்டலு, தங்குமிடம், உணவோட அவங்களுக்கு கோச்சிங் கொடுத்துட்ருக்கோம். வரப்போகிற அக்டோபர் மாதம் கால்ஃபர் ஆக போகுது, ஜனவரி மாதம் எக்ஸாம் இருக்குது. அதுக்கு சிறப்பான பயிற்சிகள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச மாணவர்கள் படிச்சுட்டு இருக்கவங்க, 10th முடித்தவங்க, 12th முடித்தவங்க இருந்தால் அவங்களை சொல்லி நம்ம அகாடமி நம்பர் கொடுத்து கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். நம்ம அகாடமி நம்பர் யாருன்னா உங்களுக்கு எந்த வித சந்தேகம் இருந்தாலும் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். 7548850436 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான சந்தேகங்களை வந்து எப்படி நம்ம எதிர்கொள்ளுது அப்படிங்கிறத விளக்க ஒரு விளக்கி சொல்லுவாங்க. நம்மளோட அதிர்ஷ்ட சீரியலை ஒவ்வொரு வாரமும் 2-3 வீடியோ வரும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம்.